பாத்திரியா, உன் தாய் தந்தை அழகை அலங்கோலம் செஞ்சிட்டோம்.
உண்மைதான்
நாட்டை விட்டே புறப்பட்டு வெகு தூரம் வந்துட்டோம்.
உண்மைதாங்க.
இனி முதல் கூட நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
அப்படியா?
நாம் இருவரும் பிரிப்பதற்கு யாருமே கிடையாது.
உண்மைதாங்க.
ஆமா.
என்னங்க தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, பன்னீரிலே நீராடும்
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
நீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. மன்னார்க்கு இல்லாதான் காணல் சொந்தமா, கல்யாணம் வைபோகம் கொண்டாடாதம்மா.
இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதமா, நீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே.
உன்னிடத்தில் தனையால் உண்மை ஒன்று மறைத்ததுண்டு, எனக்கு ஒரு
உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்றை மறைத்ததுண்டு, சின்ன சிறு வயது முதல் எனக்கு ஒரு ஆசை உண்டு.
உன்னிடத்தில் தனையால் உண்மை ஒன்று மறைத்ததுண்டு, சின்ன சிறு வயது முதல் எனக்கு ஒரு ஆசை உண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா,
கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டும் ஐயா.
கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா,
சம்சாரம் எந்தன் சங்கீதம், இதை கண்டு கொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டமா, கண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே.
சென்று கொண்டே இருக்கின்றோம். அவர்களும் விரைவாக சென்று கொண்டே இருக்கின்றார்களே, விடக்கூடாது. ஓடிவா ஓடிவா.
அப்படியா?
ஐயா உன்னுடைய சாரீரதான் என்னுடைய சங்கீதம் நீயோ, உன்னுடைய சாரீரதான்
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, இளம் நீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
யாரு யாரு?
பாவி மவளே, நாங்க அப்ப சொன்னபடியே யாராவது ஒரு ஆளோட பார்த்து திருமணம் செய்ய சொன்னமே, அது பாய முண்டை.
அடி அடி பாவி முண்டா, அடி ஆறா கூறிய.
ஐயோ,
அட வாந்தி பாதி வாரி போவா.
ஐயோ, வாடா. என்னது என்ன கேட்டா?
நான் என்ன கேட்டேன்? நான் ஆறா கூறின்னு கேட்டேன்.
என்ன
தப்பு தப்பு, யாரு சொல்றது தப்பு? என்ன யார் சொல்றது தப்பு?
தவறு
கம்முனு கம்முனு.
தவறு என்ன கம்முனு?
ஆக்கு முன்னாடி நான் போட்டதான் தப்பு.
ஏய்
ஆறாவை போல கூறிய கண்கள் உடையவளே ஆறா கூறி.
அச்சாம்பருமா பல்ட்டி எப்படி?
ஏய் என்னடா பையா கொல்ல
ஏய்,
ஏய் வாடி
பையா?
நீங்க இருக்க
ஊர்ல வயசு வயசு வயசு
ஏய்
டேய், நீங்க இருக்க வேண்டிய ஆளு கிடையாதுடா.
எல்லாமே உழைப்பு தானா?
அம்மா அம்மா, இவரை தெரியல.
ஆமா, யாரு அவன்?
ஏய், யாரு இது?
அருணாச்சி, ஆமா, நாம் இருவரும் சந்தோஷமா இருக்க சமயத்தில்
யாரு அவரு?
உண்மையா
சிவபூஜை காரி போன யாரு இவங்க?
கரையில பார்த்து காண்டாம இருக்கும்.
யாரும் தெரியலையா? என்னங்க அவங்கதான் உங்க மாமியாரு.
யாரு? உம்மாவா?
ஆமா ஆமா.
எனக்கு அத்தையா? அத்தை.
இரு, நான் என்ன கேக்குறேன், இப்ப அந்த சாமி சிலைக்குது இல்ல,
அம்மா,
ஆமா,
அதுக்கு அண்ணாண்ட உங்க அம்மா இருக்கிறாங்க. உங்க அம்மாவை எப்படி கூப்பிடுவ?
டேய்
அம்மான்னு கூப்பிடுறேன்.
இப்ப தூரத்துல இருக்கிறாங்க, கேட்கல, எப்படி கூப்பிடுவ?
அம்மா,
ஓ அப்படி இல்லடா, ஓ அம்மான்னு கூப்பிடுவாங்க.
ஓ அம்மா, எப்படி கூப்பிடுவ?
ஓ அம்மா.
ஆ, இப்ப உங்க அத்தை அங்க அந்த கம்பத்தாண்ட இருக்கிறாங்க.
அங்க இருக்காங்க.
ஆ, இப்ப உங்க அத்தைய நீ எப்படி கூப்பிடுவ?
ஓ அத்தை.
அப்படியே கூடு பாப்பா. படபடன்னு கூப்பிடு. மென்டல் பல்து.
ஏய் அவரு தான் தெரியல, நீ தான் சொல்ல போலாம்.
ஓ அத்தை, ஓ அத்தை, ஓ அத்தை.
ஏய் செக்.
போட மென்டலு அங்கதான் அடிப்பு நீ.
யார் யாரு? ஏய், என்ன எங்க தான் அடிப்பா?
அம்மா, இவர்தான் உங்க மரியம் புள்ள.
ஏய்,
மருமகனா?
உண்மைதான்,
அவர்தான் மருமக.
அவர்தான் மருமகனா?
அவர்தான் உங்களுடைய மரியம் புள்ள.
மருமகனா?
ஆமா
என்ன உங்க அம்மா இந்திரா காந்தி மாதிரி இருக்கிறாங்களா?
இந்திரா காந்தி, சோனியா காந்தி.
இவரா மருமகன்?
ஆமா.
மருமகன் நல்லா இருக்கியா? நல்லா இருப்பா.
நல்லா இருக்கு அத்தை.
எப்பா ரொம்ப நாள் சென்னை கரண்ட் மிஷின் வேலை செய்து.
வா வா. ஏய் பையன் பையன் வேலைக்காரன் போடுடா பையன்.
ஏய், யாரு இது?
அவரை தான்ப்பா நான் காதலிக்கிறேன், காதலிக்கிறப்பா.
என்னது? ஏய், யார் நீ?
ஏய்
யாரு நீ?
எனது நாடோ கள்ளிக்காடு, எனது பெயரோ கள்ளி காத்தான்.
ஏய், கள்ளிக்காத்தா, நீ எதுக்காக இங்க வந்தாய்?
உனது நாட்டிலே வன்னி மரம் இருக்கிறதா? அந்த வன்னி மரத்தை கொண்டு செல்வதற்காக வந்திருக்கிறேன்.
என்னது?
ஏய்
என்னுடைய கோட்டைக்கு அழகு சேர்க்கக்கூடிய வண்ண மரத்தை களவோடு வந்த கழுவுனா நீ? ஏய், இந்த ஏழு மதில் ஏழு கோட்டை இருக்கின்றது. ஏழு கோட்டைகளிலும் ஏழு வீரம் பொருந்திய வீரர்கள் காவலாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்க நீ ஒரு சாதாரண மானிடன் இங்கு வந்து என்னுடைய கோட்டையிலே அழகு தரக்கூடிய வன்னிய மரத்தை களவாட முடியுமா? இது யாரு? இது என் மகன் கூட உனக்கு என்ன வேலை?
உன்னுடைய மகன் துணை கொண்டுதான் அந்த வன்னி மரத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
அதாங்க நான் அப்ப
பாவி!
பாத்தியா என்னுடைய மகன், என்னுடைய மகன் பாத்தியா?
நான் அப்ப
என்ன
புடிச்சாலும் புளியா ரொம்ப புடிச்சுக்கிறாங்க.
ஐயோ அப்பா ஐயோ அப்பா ஐயோ நான் நான் அப்பயே சொன்னேன், நான் அப்பயே சொன்னேன், ஒண்ணு லூசுல கிடையாது. நான்
அருணாச்சி, இப்போதான் என் மனமே கெட்டு போச்சு.
என்னங்க
என்னங்க என்ன ஆச்சு?
ஏன் தெரியுமா? இதுக்கு முன்ன உங்க அம்மாவை பார்த்திருந்தேன்.
எங்க அம்மாவை பார்த்துருந்தீங்களா?
சத்தியமா சொல்றேன், உங்க அம்மாவை தான் கல்யாணம் பண்ணி போறேன்.
ஏய்
அம்மா, உங்க அம்மாவை பார்த்ததே இல்லை, இப்பதான் கண்ணால பாத்துக்கிறாரு.
பார்த்ததும் கிடையாது, உட்கார வச்சு பேசுனதும் கிடையாது.
மாப்பிள்ள ஐயோ, என் மாப்பிள்ள பாத்தியா?
அப்பா ரொம்ப நாள் பகை இன்றே முடிந்து, ரொம்ப நாள் சொந்தம் இப்பே இணைந்து, தப்பா தெப்பா கேட்டு வட்டி போட்டு அது பாட்டு, அது உனக்கு தெரியாது, சொல்லு பாட்டு.
மாப்பிள்ள மாப்பிள்ள, டீ தண்ணி போடட்டுமா?
அத்தை
உட்காரா உட்கார உட்காரு.
உனக்கு காபி தண்ணி போடட்டுமா?
வேலை செய்.
சொல்லுங்க மருமகனே, ஏமா போதானே.
ஏய் உட்கார தேவையா பையா?
டீ தண்ணி போடட்டுமா, காப்பி தண்ணி போடட்டுமா, சொல்லுங்க மருமகனே, ஏ மம்மாதனே, சொல்லுங்க மருமகனே.
அத்தை, எனக்கு டீ தண்ணி வேணாம் அத்தை,
ஏய் பலார் பலார் உனக்கு அவன் திறமைக்குது வேலை செய்யறான், கம்முன்னு
எனக்கு காப்பி தண்ணி வேணாம் அத்தை, பச்சை தண்ணி போதும் அத்தை. நீ சொல்லுங்க, பச்சை தண்ணி
பல்லார் பல்லார் உனக்கு ரெண்டாச்சிருவேன். அங்கதான் ஏறி வர அந்த என்ன கரா முறை கழிச்சுனாரா?
நான் பொண்டாடிடும்.
டேய் பின்ன ஊ பொண்டாட்டியில பின்ன ஏன் பொண்டாட்டி அது? அவன் தான் ஏதோ ஏய் வேலைக்காரன் நீ சத்தியமா. ஆ டேய் வா, ஏறு ஏறு ஏறு.
உட்காரு.
மாப்பிள ஈச்ச ஓலை போடட்டுமா, உனக்கு தென்னை ஓலை போடட்டுமா? சொல்லுங்க மருமகனே.
ஈச்ச ஓலை போடட்டுமா கோரப்பைய போடட்டுமா சொல்லுங்க மருமகனே, ஏ மம்மா தானே சொல்லுங்க மருகமனே.
தூக்கி போடா போட்ட,
இத்த ஓல வேணாத்தே,
தூக்கி போடா, தூக்கி போடா மேல.
எனக்கு தென்னை ஓல வேணாத்தே, போற போய் போதும் அத்தே, ஏன் அன்பு அத்தே, போற போய் போதும் அத்தே.
தூக்கி போடா, எப்படியா போயா, தூக்கி போடா. ஏய் சூப்பர், திறமையான ஆள்ரா நீ, திறமையான ஆளு.
ஏய் உங்க எஜமானா பண்ணிக்கிறாரு?
அது வேலை பிடிச்சிங்கிறான். டேய் அங்க இங்கேயாடா ஓடுவது? டேய் நல்லா ஒழுங்கா புடிய.
செஞ்ச அங்க ஏன்டா
அங்க சரி என்னடா என்ன ஒழுகு விடுற?
நீ தானே வச்சா,
அவனை ஒழுங்கா புடிக்கினா பட்டார் பட்டார் ஈர்த்துருவேன்.
நீ ஒழுங்கா வைடா.
டேய் சூப்பரா இருக்கிற நீ. அவனை கண்ணுக்குட்டியை ஓட்டி மாறா சேர்த்து மாட்டி சேர்த்து ஓட்டி மாறுற நீ.
மாப்பிள உனக்கு சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, உனக்கு பெரிய பொண்ணு நல்லா
அத்தே
நல்லா இருக்கா?
இருக்கா?
நாங்க காமெடி சொல்லி
சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, பெரிய பொண்ணு நல்லா இருக்கா சொல்லுங்க மருமகனே, என் அம்மா தானே.
காமெடி.
ஏ சின்ன பொண்ணு நல்லா இல்லை,
ஏய் கரெக்டா புடிக்கிற பாரு, அப்படியே உட்காரு,
எனக்கு பெரிய பொண்ணு நல்லா இல்லை, அத்தை மட்டும் போதும் அத்தே, ஏ அன்பு அத்தே, மத்ததெல்லாம் போயே.
அப்படியே உட்காரு.
சின்ன பொண்ணு வீணாத்து பெரிய பொண்ணு வீணாத்த, அத்தை மட்டும் போதும் அத்தை, அத்தை அத்தை மட்டும் போதும்.
இல்ல அவன் தான் விட்டு போய் நீ பயப்படாத, நீ நான் பாத்துக்கிறேன்.
டேய், என்ன வேலை செய்யறா? என்ன வேலை? என்ன வேலை?
வேய் அம்மா யாரும் நீ செஞ்ச வேலையை விட நான் தப்பா செஞ்சேன் நானு.
ஏய், எல்லாம் யாரா? எல்லாம் யாரா?
யார் என்ன யார்?
எல்லாம் எல்லாம் யாரா? எல்லாம் யாரா? யாரா? எங்க வந்த? எங்க போற? அவனா?
ஏய், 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 அந்த அந்த பொண்ணு அடிக்கிறா?
ஏய், அவதான் அவதான் அறியாத பொண்ணு.
ஏய், என்ன செய்தா? என்ன தவறு என்ன தவறு செய்தா?
ஏதோ பருவ கோளாறுல போயிட்டான்.
ஊர்ல நடந்து நடக்காத நடந்துட்டா நம்ம பொண்ணு.
ஏய் இருடு, அவ ஏதோ அறியாத பருவ கோளாறுல ஏதோ பண்றான். உனக்கு நான் நீ நான் அவனை போய்
ஐயோ ஐயோ, பாரு, உன்னை விட நம்ம மரும் புள்ள நல்லா செய்யறாரு.
என்ன வேலை இது?
அதான் சொல்றேன்.
என்ன செய்யறான்?
ஏய் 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 ஏய், புது வண்டிக்கும் பழைய வண்டிக்கும் வித்தியாசம் இருக்குது.
என்ன
ஆமா, புது வண்டி சல்லுன்னு போவான், பழைய வண்டி கட்டாக்கும் முட்டாக்கும் கட்டாக்கும் முட்டாக்கும்.
என்ன
அது உனக்கு தெரியாதா?
என்ன
அது உனக்கு தெரியாதா? ஏய், அது உனக்கு வண்டி ஓட்டுறவங்களுக்கு தானே தெரியும்,
என்ன
ஏய், வண்டி கடாக்கு மூடாக்குன்னு போச்சுனாக்கா ஆயில் போனடா.
உனக்கு தெரியாதா? அதுக்குதான் சொல்றேன் நான்.
அப்பா அப்பா என்ன மெக்கானிக்கா?
ஏய், அவன் மெக்கானிக்கல், அவன் பைக் மெக்கானிக்.
ஏய் இங்க வா, இங்க வா. உனக்கு நான் என்ன சொன்னேன்? உனக்கு திருமணம் செய்து வைக்க நான் சொன்னேன்ல, என் வார்த்தை கேட்டியா? கேட்கல. நான் திருமணம் செய்து வச்சிருப்பேன்ல. இவன் யாரு? இவன் கூட சரி. அது என்னடி என்னடி யானமும் பேசுறாய்? அது என்னடி என்னடி யானமும் பேசுறாய்?
அப்பா வேண்டாம்ப்பா, சொல்றதை கேளுங்கப்பா.
என்னது?
அப்பா எங்களை விட்டு விடுங்களப்பா, எங்க ரெண்டு பேரும் விட்டு விடுங்கப்பா.
யாரு விடுவது? உங்களை விடுவதா? உங்களை விடுவதற்கு நான் அழைத்திருக்கிறேன். அது மட்டுமா, இந்த கோட்டையிலே இந்த வானவராயனுக்கு அழகு இந்த வீர மீசை. அப்பேற்பட்ட இந்த வீர மீசையை ஒரு பக்கம் வைத்து என் மனைவி வீரவல்லியின் கொண்டை அழகை பார்த்து மயங்கி அவளை திருமணம் செய்தேன். அப்பேற்பட்ட என் மனைவி கொண்டை அறுத்த நல்லாப்பா.
நல்ல வேலை, ஏய், நல்ல வேலை கொண்டைய மட்டும் அறுத்தாங்கன்னு சந்தோஷப்படு.
அப்புறம் என்ன
அது எனக்கு தெரியாது அப்புறம். ஏய் மெட்டல, ஏய் பைத்தியம்.
யாரு நெருக்க விழும் பாதகி சண்டாளி, இப்பேற்பட்ட ஈன செயலை செய்கிறாயே.
மாப்பிள சொக்குப்படி வச்சிருக்க மாமா, என்ன தொக்க வச்சு
அத்தை
ஏய், அவனை கரண்ட் நெய்வேலி கரண்ட் இழுக்குது பாரு எப்படி ஷிஃப்ட் மாத்தி விடுறேன் நான்.
மாமா நீ பக்கம் வச்சு எச்சரிக்கலாமா? எச்சரிக்கை வெளியில மாமா,
சைடா சைடா, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வேலை.
உள்ள உன் மனச இல்லாத ஆசையெல்லாம் என் கூடத்தான்.
அண்ணன் அண்ணன்
உள்ள உன் மனச இல்லாத ஆசையெல்லாம் என் கூடத்தான். நான் போல நீ கிடைக்க என் மேல ஆசையெல்லாம் எங்குதையா.
போ போ.
தானா கணித கணிதா இங்க நீயும் நானும் கணிதா. தானா கணித கணிதா இங்க நீயும் நானும் கணிதா.
என்ன நடக்குதுங்க?
ஏய் வந்து உட்கார போட்டா.
உன் மனசே ஆசையெல்லாம் உன் மனசே ஆசையெல்லாம் எங்குதையா. போல நீ கிடைக்க உன்னால ஆசையெல்லாம் எங்குதையா. தானா கணித கணிதா நீயும் நானும் கணிதா. தானா கணித கணிதா நீயும் நானும் கணிதா. உன்னோட ஆசையெல்லாம் ஏத்துட்டேன்.
டைம் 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 போடு டைம் போடு போடு.
எவ்வளவு ஆணவம் இருந்தால் இந்த மாணவன் கோட்டையிலே வந்து என் மகளுடனே இப்பேற்பட்ட ஆடல் கொண்டு அந்த கண்டை கண்ணியை உந்த சிந்தை கலங்கிட கொண்டு கொடுப்பேன் பாரடா.
யார் டைம் யாரா யாரா டைம் யாரா டைம் டைம் யாரா டைம்
எவ்வளவு ஆணவம் இருந்தால் இந்த மாணவரின் கோட்டையிலே வந்து நான் எப்பேற்பட்டவர்?
யாரா டைம்
மோடி வைப்பது, மோடி எடுப்பது, இந்திரஜாலம் மந்திரஜாலம், கூடு விட்டு கூடு பாய்வது, அத்தனை ஜாலங்களும் கற்றுணர்ந்தவன்.
யாரா டைம்
என்னிடத்திலே இப்பேற்பட்ட ஆணவ செயல செயலை அவ ஏதோ பொண்ணு உனக்கு என்ன ஆட்ட பாட்டு
நான் அவனை மிரட்டிட்டு வரேன். அவன் அவனை மிரட்டுறேன். நான் சொன்ன பயப்படுவான் அவன்.
மிரட்டுற நீ பயப்படியா?
நான் பயப்படுறேன், கம்முனு இரு. எம்மா ஜெராக்ஸ் ஏத்தா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் பத்து.
என்னடா இது டேய் பையா?
இதான் கட்டி
ஐயோ ஐயோ
வாடி.
ஐயோ ஐயோ பையா, ஐயோ ஐயோ ஐயோ
மாப்பிள்ளை நல்லா ஐயோ
என்ன அம்மா? என்ன அம்மா?
ஏய், என்னடா
இதான் ஜெனரேட்டர் நிக்காத ஆச்சுங்குது. ஐயோ, இது பழைய வண்டி, போருக்கு போன வண்டி தான்.
ஏய், அங்க விட இங்க தானே வேகமா இருக்குது.
இது புது வண்டி பண்ணு. ஏம்மா என்ன ஆச்சு அம்மா?
ஐயோ டேய், என்னால ஒண்ணும் முடியலடா.
ஆ ஆ அப்படியே அசத்தியா இருக்குமே.
ஐயோ, முட்டை சாம்பலை சாப்பிடணும் போல இருக்குதுடா.
சாம்பலியா? அப்படியே வாரி வாரி துண்ணும் போல இருக்குமே.
அத வாரி வாரி தின்னணும் போல இருக்குது.
ஐயோ
அது மட்டும் இல்லடா, புளியாம்பழத்தை அப்படியே ஆ சாப்பிடணும் போல இருக்குது.
ஆ ஏம்மா அது கொஞ்சம் கருப்பா இருந்தா பரவாயில்லையா?
ஐயோ, கருப்பாக பழம் எனக்கு பிடிக்கும்.
ஐயோ அம்மா
அட தொடப்பு கட்டா
ஏண்டா எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
உங்களுக்கு ஆ
எனக்கு அப்படியே மாங்காவை கடிக்கணும் போல இருக்குதுடா பையா.
அதுல ரெண்டு கொட்டை இருக்கு ஏம்மா. ஐயோ ஏங்க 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 ஐயோ
ஏண்டா என்னன்னு தெரியல, பயமா இருக்குது. இதை போய் முதல்ல பாடுறான்.
என்னடா ஆஹா.
ஏங்க நீ நீ என்ன பண்ற? நீ அவங்ககிட்ட பேசினிரு, நான் இவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன்.
ஆ.
நான் செய்யார் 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 ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன்.
என்னடா ஆச்சு?
போட்டேன் நம்ம நல்ல
இட்டு மணி எட்டு மணி என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் முதல்ல பாடுறான். அதை
ஐயோ நான் என்ன பண்றது?
என்ன ஆச்சுன்னு தெரியலையா?
எல்லாம் எல்லாத்துக்கும் வந்தாங்க காரணம். போடு போல. எது எது வந்துக்கிறாங்க முதல்ல?
ஏய், இதற்கெல்லாம் காரணம் உன்னாலதான்.
அனைத்திற்குமே காரணம் தான்.
அப்ப உன்னை விடலாமா? அது உன்னை விடுவதில்லை.
டேய் டேய் வா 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 கங்க்ராச்சுலேஷன்.
அதுக்குள்ள போய் வந்துட்டுக்கிறேன். என்னடா
என்னடா?
கை புறா போட்டா கங்க்ராச்சுலேஷன்.
ஏய்,
பரவாயில்ல. ஏய் ஓரமா போ, இனிமே உனக்கு வேலை இல்லை. சூப்பர்ரா.
டேய், ஹாஸ்பிட்டல் இட்டு மணி என்ன ஆச்சு?
ஆ இது அஞ்சு பைசா காசு செல்லாது இனிமே.
ஆ
All the best,
இனிமே பத்து ரூபா காயின் தான்.
all all the best.
சரி சொல்லு.
All the best. பரவாயில்லடா, சூப்பர் ஆள் பழனி.
ஏய், என்னடா?
கம்முன்னு படாரம் அடிச்சிடுவேன் நான். பரவாயில்ல. ஏங்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம்ல, அம்மா நாலு மாசம் முழுவதுக்குது, பொண்ணு ஆறு மாசம்.
ஆ என்னாச்சு? ஆ சரியா, இது எப்படி உனக்கு தெரியும்?
நான் தான் கேனை போட்டு பார்த்தேனே.
ஏய்,
டேய், இந்த பேரு கேன விட்டா பார்த்தா?
இந்தியா பெரிய கனடா போட்டு பார்ப்பாங்க. அந்த சிடி ஸ்கேனர், சிடி ஸ்கேனர்னால அந்த உள்ள விட்டு வெளியே எடுப்பாங்களே,
ஓ, சிடி ஸ்கேனா?
கேனு.
ஆ அதை போட்டு பார்த்து பரவாயில்லைங்க, நல்ல மாதிரியா இருக்கு.
என்னடா?
குழந்தை நல்லா இருக்குதாமா?
நீ பொட்டடா பரவாயில்ல.
குழந்தை நல்லா இருக்குதாமா?
அது கூட இந்த கனடா விட்டு பார்ப்பாங்க. இதை குடிக்கிறதுக்கு தண்ணி ஏத்துமான கேன
அருணாச்சிக்கு பிறகு குழந்தை ஆனா பெண்ணா? அதை கேட்டே இல்லையா?
அது வந்து கிராஸ்ல பிறக்குது.
டேய்,
அது எப்படியா இருந்தாலும் கோழி மோடுக்கு போய் கட் பண்ணி வந்துடும்.
எங்க மாமிக்கு
அது வந்து ட்ரிபிள் டக்கரு.
ட்ரிபிள் டக்கர், ட்ரிபிள் டக்கர்னு என்னடா?
பொம்பளையும் இல்லாத ஆம்பளையும் இல்லாம கோத்தியும் இல்லாம கிராஸ்ல அடிக்குது அது.
சரி, குழந்தை பிறந்தா போதும்.
எப்படியோ ஒண்ணு மென்டல் மாதிரி இல்லாத போதும்.
யாரு மென்டல? யாரு மென்டல?
ஏய் வேற ஆள் அடிப்பேன் நானு. நான் போடா, ஓ நான் போயா, இங்க அடிச்சாடா அங்க விட்டுரு, அதான் விட்டுட்டியா அப்புறம் நான்.
என்னதான் விட்டுற? என்ன விட்டுற? போடா. டேய், நீ எதற்காக இங்கு வந்தாய்?
மத்தியமரத்தை கொண்டு செல்வதற்காக வந்திருக்கிறேன்.
வன்னிய மரத்தை கொண்டு செல்வதற்காகவா? இது எப்பேற்பட்ட கோட்டை? இந்த கோட்டையிலே நுழைந்து என்னை மீறி அந்த வன்னிய மரத்தை உன்னால் எடுக்க முடியுமா? ஆமா, இவளுடைய படை கொண்டிருக்கிறது என்ன காரணம்?
இவள் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
கையடா, ஏடா கையா கையடா, ஏய் கையடு.
ஏய் ஏய் நில்றா.
ஏய் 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 ஏய், அறியாத ப அறியாத பையனாக்குறான், ஆள் கனமாகறான், எட்டி அடிச்சாலும் ரத்தம் ஒரு கம்முன்னு இரு.
ஏய், எல்லாம் யாரல? எல்லாம் யாரல? எல்லாம் யாரல? யாரல? யார் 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 யார்?
சொல்றதை கேட்க மாட்டேன் நீ, பையன் கனமாகறான் இரு. ஏய் வா.
ஆமா.
நாங்கள் யார், எப்பேற்பட்ட ஆள் என்று தெரியாமல் எங்களிடம் மோதுகிறாய்.
என்ன?
நாங்கள் யார் தெரியுமா?
யார்?
வைப்பு எடுப்பு என்று சொல்லக்கூடிய அனைத்து வித்தைகளையும் கற்றவர்கள் நாங்கள்.
அப்படியா?
ஆமா, மோடி வைப்பது, மோடி எடுப்பது, சித்து விளையாட்டு என்று சொல்லக்கூடிய தொள்ளாயிரம் வித்தைகளை கற்றவர்கள் நாங்கள்.
மோடி வைப்பதை கை தேர்ந்தவர்கள் நீங்கள்.
ஆமா.
நீங்கள் வைக்கின்ற மோடியை நான் எடுக்க வேண்டும்.
ஏய், எங்க பொண்ணும் வன்னிய மரமும் வேணும் என்றால் நாங்கள் வைக்கக்கூடிய ஐந்து மோடிகளையும் நீயே எடுக்க வேண்டும்.
அந்த மோடி எடுத்து விட்டால் வன்னிய மரத்தையும் அருணாட்சி விளக்கு பரிசாக தருகிறேன்.
வன்னிய மரத்தை தரம் போடா.
அப்படியா?
ஆமா, சத்தியமா இவங்க அம்மா மேல ஆணையை விட்டு சொல்றேன் நான்.
நிச்சயமான மோடி நான் எடுப்பேன்.
ஏய்
நானே உங்களுக்கு சொல்றேன்.
சத்தியமா ஐயா, நீ நீ நான் சொன்ன நம்ப மாட்டான், நீங்க சொன்னதான் அவன் நம்புவான்.
ஏய், அவன் உரைத்தது போல் இந்த வன்னிய மரமோ எனது மனைவி, எனது மகள் அருணாட்சி உனக்கு வேண்டும் என்றால் நான் வைக்கின்ற ஐந்து மோடிகளை நீ எடுத்து உயிருடன் திரும்பி வந்தால் பிறகு இதை பற்றி பேசலாம்.
எத்தனையோ வீரர்களை தாண்டி வந்து விட்டேன் கோட்டைக்கு. நீங்கள் வைக்கின்ற மோடி தான் எடுக்க முடியாதா?
ஏய்,
நீங்கள் வைக்கின்ற ஐந்து மோடியை நிச்சயமாக என்னால் எடுக்க முடியும்.
அப்புறம் மோடி எடுத்துட்டு நாளைக்கு நான் தண்ணி பாச போறேன்னு என்கிட்ட சொல்லவே கூடாது. மாமனை லீவ் எடுத்துட பொந்து கடாச்சிருவோம் உன்னை நாங்க. சரி, உன்னை சொல்ல, உன்னை ஏன் நீ ஏன் எடுக்கிற?
அதை விடு. ஏய், மீண்டும் ஒரு முறை எச்சரிக்கின்றேன். நான் வைக்கின்ற மோடியை நீ கரந்தொட்டி எடுத்தால் அப்பொழுதே உன் உயிர் பிரிந்து விடும். வேணாண்டா, போயிடுறா.
ஏய், உயிரை இதே இடத்தை விட்டால் விடுவது தவிர நீங்கள் வைக்கின்ற மோடி எடுக்காமல் என்னால் எடுத்து விட்டு செல்ல முடியும்.
ஏய் வேணாண்டா. அப்படி என்றால் உன் உயிர் மீது உனக்கு ஆசை இல்லை.
உயிர் மீது எனக்கு ஆசை கிடையாது.
ஏய்,
அப்படியா?
ஆமா,
நீ யார வேணாலும் வேண்டிக்க, எந்த உருவம் வேணாலும் எடுத்துக்க, ஆனா மோடியை எடுத்தே ஆகணும்.
எடுத்தே தீர்வேன்.
இல்லை என்றால் உன் உயிரை நாங்களே பறித்து விடுவோம்.
இப்போது என் உருவத்தை மாற்றி வந்து மோடி எடுக்க நான் தயாராக இருக்கிறேன்.
ஆ ஆ
புறப்படுகிறா.
ஏய், மோடியை.
அன்பார்ந்த கிராம பொதுமக்களே, நாடக கலா ரசிகர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் கட்டியாபந்தல் ஸ்ரீ இனியா நாடக மன்றத்தினரால் இன்று இரவு இந்த புனிதமான மேடையில் நடந்து கொண்டிருக்கின்ற நாடகம் கள்ளிக்காத்தான் அருணாட்சி திருமணம் அல்லது பாவாடராயன் பிறப்பு என்ற நாடகத்தை தங்கள் முன் நடத்தி கொண்டே இருக்கின்றோம். இப்பொழுது வருவதோ மோடி காட்சி. இந்த காட்சியை பார்க்கணும்னா யாரும் தூங்காதீங்க, படுத்துக்கிறவங்களை எழுப்பி விடுங்க. தயவு செய்து யாரும் கையை கட்டாதீங்க. இந்த மோடியிலே தேர்ந்தவர்கள் ஆயிரம் பேர் இருப்பீங்க, ரெண்டாயிரம் பேர் இருப்பீங்க. ஏன் இந்த ஊர்ல ஒரு பத்து பேருனா இருப்பீங்க. ஏதோ எங்களால இந்த ஒரு ஜான் வயிற்று பொழப்புக்காக நாங்க இந்த மோடியை எடுக்கிறோம். யாருக்குன்னா இந்த மோடியில் வித்த தெரிஞ்சவர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் தவறாக செய்தால் எங்களை மன்னித்து ஆள்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏட்டியா?